நிலைக்கு நானே காரணம் என்று பிறர் மீது எவர் மீதும் பழி சொல்லாத ஒரு நிலைமையை இந்த தமிழர்கள் வாழ்ந்து அறநெறியாக வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்கள். அந்த பாடலில் முடிக்கும் போது கூட துறவோர் காட்சி தெளிந்தனம் என்று இதை இந்த கருத்தையெல்லாம் இந்த தமிழினம் எப்படி ஏற்றுக்கொண்டது என்பதை எங்களுக்கு முன்னால் இருந்த நூல்களிலிருந்து படித்து நாம் தெரிந்து கொண்டது என்று முதல் நூற்றாண்டிலேயே கணியன் பூங்குன்றனார் சொல்கிறார். அப்படி என்றால் எப்படி ஒரு மேம்பட்ட சமுதாயமாக இருந்திருக்க வேண்டும். அந்த சமுதாயத்திற்கு என்ன தேவை, என்ன இழிவு, என்ன வீழ்ச்சி ஏற்பட்டது என்றால், இப்படி பார்வையற்ற இனமாக வாழ்ந்திருந்த, சீரும் சிறப்பிலும் வாழ்ந்திருந்த இந்த இனம் வந்தேரிகளால் வளமடைந்தது. சாதி சமய வேற்றுமைகளை ஏற்றுக்கொண்டது. வைதிக சடங்குகளை நம்பி சீரழிந்தது. மூட நம்பிக்கைகளால் முடமாக்கப்பட்டது. புராண கட்டுக்கதைகளால் தொற்று நோய்க்கு ஆளானது. தமிழன் தமிழன் என்பதையே மறந்து போனான். தன் சிந்தனையை இழந்தான். பகுத்தறிவை பறிகொடுத்தான். எதையுமே எதிர்பார்க்க இயலாத நிலைக்கு தன் மூளைக்கு விலங்கிடப்பட்டான். புதுமைகள் கோலோச்சிய காலத்தில் தன் பணியை தொடங்கியவர் தான் தந்தை பெரியார். அவர் பேசினார், தொடர்ந்து எழுதினார், மீண்டும் சிறை சென்றார், சிறையிலிருந்து வெளிவந்தார், பேசினார், எழுதினார் என்று உலகத்தில் உள்ள எல்லா அறிஞர்களும் ஒரு மன்றங்களில் உரையாற்றி இருப்பார்கள் அல்லது பல நூல்களை எழுதியிருப்பார்கள். தந்தை பெரியார் அப்படி அல்லாமல் கட்டு வெட்டி என்றும் சிற்றூர் போரூர் என்றும் எல்லா ஊர்களிலும் சென்று தன் கருத்தை பதிவு செய்தார். மக்களோடு பேசினார், மக்களோடு மக்களால் நின்றார். இப்படி இந்த புதுமைகள் ஏன் எந்த அளவுக்கு இவரை பாதித்தன என்று மக்களுக்கு எடுத்துச் சொன்னார். இந்த உலகில் தோன்றிய அறிஞர்களில் தன் வாழ்நாளில் தன் கொள்கையை பேசி தன் வாழும் காலத்திலேயே அதில் வெற்றி கண்ட ஒரே தலைவர் தந்தை பெரியார் தான். எவரும் அரங்கங்களில் பேசியதோடு வீட்டில் நெறியோடு நின்றிருப்பார்கள். மக்களிடம் சென்று அந்த பிரச்சனையிலும் சொல்லி அதில் வெற்றியும் கண்டவர் தந்தை பெரியார். அதனால்தான் இன்று நாமெல்லாம் இங்கு நின்று பேசிக் கொண்டிருக்க முடிகிறது. இந்த கல்வி அதிகாரிகளாக, காவல்துறை அதிகாரிகளாக, அதிகாரிகளாக, மருத்துவர்களாக, இப்படி எல்லா நிலையிலும் தலைமை ஆசிரியர்களாக இன்று இந்த ஒதுக்கப்பட்ட மக்கள் எல்லோரும் வந்தார்கள் என்றால் தந்தை பெரியாரின் உழைப்பு, அபரிதமான உழைப்பு, அதற்கு நன்றிக்கடன் உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். இப்படி புதுமைகள் புணர்ச்சி கொண்டிருந்த காலத்தில்தான் கேரளாவிலே அது வைதீக மாநிலம், அடிப்படையிலேயே வைதிக சடங்குகள் மூடநம்பிக்கைகள் நிறைந்த மாநிலம். அப்படி இருந்த ஒரு மாநிலத்தில் தான் கூட கேரளாவை பற்றி சில செய்திகள் வரும், அது இங்கு வேண்டாம். இளம் தகுதியற்று என்ற குரலை நீங்கள் மரணத்துக்கு கீழே ஒரு கன்னி பெண்ணை எப்படி புதைப்பார்கள் என்ற ஒரு கருத்து குரலில் கூட சொல்லப்பட்டிருக்கும். அப்படியெல்லாம் இருந்த தமிழ் மாநிலத்தில் வைக்கம் நகரிலே தந்தை பெரியார் தந்தை பெரியாரை அழைத்தார்கள். அந்த போராட்டத்திற்கு தந்தை பெரியாரை அழைத்தார்கள். அவர் வந்தால்தான் வெற்றி பெறும் என்று நினைத்து அந்த மக்கள் அவர்களை அழைத்தார்கள். தந்தை பெரியார் சென்று போராடி வெற்றி வாங்கி கூட்டினார். அந்த போராட்டத்தில் தந்தை பெரியார் அவர்களோடு அந்த அந்த அந்திமானவர்களின் நூலை படிக்கின்ற பொழுது ஒரு கட்டத்தில் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் சீக்கியர்களும் எல்லோரும் அந்த போராட்டத்தில் கலந்து கொள்கிறார்கள். காந்தியடிகள் அப்பொழுது சொல்கிறார், இந்த மத கலவரமாக மாறிவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, எனவே இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் சீக்கியர்களையும் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். தந்தை பெரியாரை கேட்டுக் கொள்கிறார். இந்த மத மதக்கலவரங்கள் வந்துவிடும் என்பதற்காக. ஜார்ஜ் என்பவர் அவருக்கு அவர் கிறிஸ்தவர், அவர் அந்த போராட்டத்தில் நான் உறுதியாக கலந்து கொள்கிறார். எதற்காக நான் சொல்கிறேன் என்றால், சீக்கியர்களையும் இங்கே சொல்கிறார். கிறிஸ்தவர், இஸ்லாம், சீக்கியர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டாம், இந்துக்களுக்கான போராட்டம். ஆனால் அந்த அரசியலமைப்பு சட்டம் பிற்காலத்தில் ஐம்பதில் சீக்கியர்களையும் இந்துவாகவே அங்கீகரித்தது. இதுவரை சீக்கியர்களை சீக்கியர்களாக அறிவிக்காமல் அவர்களை இந்து என்ற பட்டியலிலேயே வைத்திருக்கிறது. இப்படி மதத்தை பெரும்பான்மையாக காட்ட வேண்டும் என்ற எண்ணத்தில் எப்படியெல்லாம் இந்த ஆட்சியாளர்கள் செயல்பட்டார்கள் என்பதை நாம் அந்த வைக்கம் போராட்டத்திலிருந்து கலந்து கொள்ள தெரிந்து கொள்ள முடியும். அந்த போராட்டத்தில் தந்தை பெரியார் வெற்றி பெற்றார். வெற்றி பெற்று அந்த உடன்படிக்கை ஏற்படும் போது கூட அந்த ராணியார் இப்போது வேண்டுமானால் அந்த பிரகாரத்தில் நடக்கலாம் என்ற அனுமதியை தருகிறோம். இதை வைத்துக் கொண்டு தந்தை பெரியார் பிறகு கோயில்களை ஒழிக்கும் என்ற போராட்டத்தை ஆரம்பித்துவிடக் கூடாது என்ற உறுதி தர வேண்டும் என்று வாங்கி கொள்கிறார். இப்பொழுது வெற்றி பெற்றால் போதும் என்ற எண்ணத்தில் அதை உறுதியாக சொல்ல முடியாது. இப்போதைக்கு ஒத்துக்கொள்கிறோம், இப்போது கோயில் நுழைவு போராட்டத்தை நடத்த மாட்டோம் என்று சொல்லி பெரியார் அந்த வெற்றியாளர் சொல்லி திரும்புகிறார். வைக்கம் போராட்டத்தை நாம் கொண்டாட வேண்டிய கடமை இருக்கிறது. கட்சிகளாக சில தோழர்கள் சென்றார்கள். மழை காரணமாகவும் சில காரணமாகவும் சிலர் நாங்கள் எல்லாம் செல்லவில்லை, நானெல்லாம் செல்லவில்லை. ஆனால் தொலைக்காட்சி அந்த முழுக்க பல தொலைக்காட்சிகள் முழுக்க அந்த வைக்கம் போராட்டத்தை இரு மாநில அரசு ஏற்று நடத்திய போது பெரியார் நினைவகம், பெரியார் நூலகம் என்று அந்த காட்சிகளை எல்லாம் பார்க்கும்போது நாம் ஏதோ ஓரளவுக்கு வேலை இருப்பவர்களுக்கு நன்றி சொல்ல நன்றி சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. எந்த அளவுக்கு அவர்கள் ஈர்த்து ஈர்த்து நம்மை பேசி பேசி பெரியாரை கேரளாவில் அல்ல இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களுக்கும் கொண்டு சென்றவர்கள் டெல்லிக்காரர்கள் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு அத்தகைய ஒரு வாய்ப்பை கொடுத்து அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அந்த வகையில் அந்த பெரியார் வைக்கம் போராட்ட நிகழ்வுகள் தொலைக்காட்சியில் பார்க்கும்போது சிந்தனை அணியது எண்ணற்ற தோழர்கள் கலந்து கொண்டார்கள். மகிழ்ச்சியாக இருந்தது. கூட்டம் ஒருங்கிருந்து அதை பற்றிய பேச்சு.
உணவு கல்வி பற்றிய விவாதம் நீண்ட ஒரு விவாதத்தை தொடங்கி இருக்கின்ற அளவில் இந்த வைக்கம் விழா நடந்தது. நூற்றாண்டு நிறைவு விழா நடந்தது. ஒரு மாநில அரசுகளும் அதை ஏற்று நடத்தியதில் நாம் பெருமைப்படுகிறோம், தமிழர்களாக மகிழ்ச்சி அடைகிறோம். எந்த அளவில் இந்த திராவிடர் நாட்டு ஆட்சி அதன் தொடர்ச்சிதான் நம்முடைய இன்றைய ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி என்று இந்த கருத்துக்கு நாம் வர வேண்டும். இந்த திராவிடர் இப்படி இழிவுபடுத்தப்பட்ட தமிழினம், விவாதத்தில் சிறப்பாய் வாழ்ந்து வாழ்ந்து போன அந்த தமிழினம் வெள்ளைக்காரர்கள் ஒருவரை கல்வி என்பது நமக்கு கிடைக்காத ஒன்றாக இருந்தது. அவர்கள் வந்து பிறகு நீதி கட்சி வந்த பிறகுதான் ஆணையை பிறப்பிக்கிறார்கள். சமஸ்கிருதம் தேவையில்லை மாணவர்களுக்கு படிப்பதற்கு என்பதை சொல்கிறார்கள். எல்லா மாணவர்களும் படிக்கலாம் என்ற சட்டத்தையும் கொண்டு வருகிறார்கள். இப்படி எண்ணற்ற அதன் தொடர்ச்சிதான், அந்த நீதி கட்சியின் தொடர்ச்சிதான் இன்று நமக்கு காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், மகளிர் விடியல் பயணம் என்ற திட்டமாக இன்று முக்கியவர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி நடைபெறுகிறது. இந்த ஆட்சியை நாம் காப்பாற்ற வேண்டும். குறைந்த அளவில் பழைய நிலைமைக்கு நாம் சென்றுவிடாமல் இருப்பதற்காக இந்த ஆட்சியை நாம் காப்பாற்ற வேண்டும் என்ற சிந்தனை தான். பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், முறைகள் இருக்கலாம். இதை விட ஒரு சிறந்த திராவிடர்களின் எழுச்சியான ஆட்சியை மற்றவர்கள் முயற்சி விடுவார்களா என்ற சிந்தனையை இவர்கள் எண்ணத்தில் வைத்து இந்த ஆட்சியை பாதுகாக்க வேண்டிய கடமை இதன் அடிப்படையில் தான் அமைகிறது என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.
நரசிம்மன் முதல்ல.